அதாவது பொதுவான இடங்களில் இந்த மாதிரி இப்போ சாலை இருக்குது, ரெண்டு பக்கமும் சாலையில் ஒரு இடைவெளி இருக்குது பாருங்கள், 10 அடி இடைவெளி இருக்குது. இது அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அந்த பக்கம் அரசாங்கத்துக்கு சொந்தம். அந்த சாலை ஓரங்களில் நிறைய பழங்களை தருகிற மரங்களை நடணும். நட்டால் தான் என்ன பண்ணுவாங்க. அதுபோல் எங்கெல்லாம் பொதுவான இடம் இருக்குது, எங்கெல்லாம் வெற்றிடம் இருக்குது, அங்கெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது இருக்குல்ல, அங்கெல்லாம் வந்து பழங்களை தருகிற மரங்களை நடணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக ட்ரெக்கிங் போகிற, சும்மா எங்கேயாவது நடந்து போயிட்டு வருவோம், ஒரு ஊர் இருக்குது, ஊருக்கு இந்த வடக்கு பக்கமாக போயிட்டு வருவோம், ஆத்தங்கரையோரம் அங்கே அப்படி ஏறி இறங்கி ஒரு ஏரி அப்படிலாம் ஏறி இறங்கி ஏரி கரையோரம்லாம் அந்த பழங்களை தருகிற மரங்கள் இருக்கணும். போகிற வழியில் நமக்கு என்ன பழம் கிடைக்குதோ அதை சாப்பிட்ணும். அப்புறம் அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட வச்சுக்கலாம். எதாவது வேட்டையாடலாம், ஏதாவது போயிட்டு ஏதாவது உயிரினங்கள் போகும், அதை நம்ம வேட்டையாடலாம். இந்த மாதிரி ஒரு 2 நாயை கூட்டிக்கிட்டு அப்படி நடந்து போகணும். அப்போ நடந்து போய் அதிலே உங்கள் உணவு தேவை பூர்த்தி செய்யப்பட வேண்டும். பொது இடங்களில் வந்து நிறைய பழங்களை தருகிற மரங்களை வச்சுக்கிட்டு நம்ம அதுக்கேற்றார் போன்று அவைகளுக்கு தேவையான தண்ணீரை யார் பராமரிப்பா, அந்த பழங்களை யார் வேணாலும் பறித்து சாப்பிடலாம், அது பொதுவானது. அப்படி ஒரு ஏற்பாடு இங்கே இருக்கணும். இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படி பொதுவான இடங்கள் பார்த்திங்கன்னா பயனில்லாத மரங்கள் தான். வேப்ப மரம்லாம் அளவுக்கு அதிகமாக இருக்குது, அளவோடு இருந்த போதும். அதே வேப்ப மரம் வளர்கிற இடத்துல ஒரு பழங்களை தருகிற மரங்கள் இருக்கலாம். வேப்ப மரத்தில் கூட பழம் இருக்குது, அது ஒரு சீசனில் தான் கிடைக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக இருக்குது வேப்ப மரம்லாம். அந்த மாதிரி இடங்களில் மா, பலா, கொய்யா, இந்த மாதிரி நாவல் பழம், இந்த மாதிரி பழங்களை தருகிற மரங்களை எங்கேயுமே இருக்கணும். அப்போ தான் நம்ம நடக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கும். பசிக்குது அப்படிங்கும்போது நான் சாப்பாடு கட்டிட்டா போக முடியும். போகிற வழியில் கிடைக்கிற பழத்தை பறித்து சாப்பிட்டுட்டு, எதையாவது வேட்டையாடிட்டு, ஏதாவது உயிரினங்களை வேட்டையாடிட்டு, மீனை பிடிச்சிக்கிட்டு அங்கேயே சுட்டு தின்னுக்கிட்டு. அப்போ அதற்கு இங்கே ஏரிகள் வேணும்ல. ஏரிகளை உருவாக்குறீங்களா, ஆழப்படுத்துறீங்களா? சும்மா மழை காலத்தில் வந்து ஏரி தேங்குது, 2 மாதத்தில் வற்றி போயிடுது. நீங்கள் ஆழப்படுத்தலை, அது 10 அடி ஆழம் கூட இல்லை. அப்போது இந்த மாதிரி மக்கள் காடு கரையேறன்னு பயணிக்கணும். அப்போ தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஆச்சா வா இந்த பக்கம் போகலாம், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இந்த திசையில் போகலாம் அப்படின்னு போகும்போது போகிற வழியிலே உங்கள் உணவு தேவை பூர்த்தி செய்யப்பட வேண்டும். மக்களுக்கு இதுதான் ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கணும். போகும்போதே உங்களுடைய உணவு தேவை, அங்கே போய் மீனை பிடிச்சி சாப்பிட்லாம், இங்கே போயிட்டு இந்த பழங்களை பறித்து சாப்பிட்லாம், வா இந்த ஏரி கரையோரம் கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வு எடுப்போம், சும்மா ஒரு அரை மணி நேரம் படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை முறை. ஏதாவது இப்போ நாயை கூட்டு போகிறீங்க, எலிகளை பிடிச்சி எலிகளை வேட்டையாடி அதை வந்து ஒரு இடத்துல போய் உட்காந்து சமைச்சு சாப்பிட்லாம். இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்குல்ல, உங்கள் வாழ்க்கையை வந்து இது ஆரோக்கியமாக்கும், உங்கள் இயற்கையை நேசிக்க வைக்கும். இதுதான் வந்து ஒரு அற்புதமாக. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பொதுவான இடங்களில் நிறைய பழங்களை தருகிற மரங்களை நடணும். அது பொதுவான இடங்களில் அதற்கு தேவையான நீர் தேவைகளை பூர்த்தி பார்க்க ஏராளமான நீர்நிலைகளை உருவாக்கணும். ஆழமான நீர்நிலைகள், குளம், குட்டை, ஏரி, இதெல்லாம் ஆழமாக உருவாக்கணும். ஒரு 20 அடி ஆழம். ஒரு வாட்டி மழை பெஞ்சனாலே 2 வருஷத்துக்கு அங்கே தண்ணி நிற்கும். அதில் ஏதாவது மீனை பிடிச்சி சாப்பிட்றது. இப்படி ஒரு வாழ்க்கை முறை.
இதுதான் வந்து அற்புதமான மகிழ்ச்சியான வாழ்க்கை முறை. இது தேவை. இதெல்லாம் நம்ம வாழ தவறிய கடந்த காலத்தில் நம்ம வாழ்ந்தோம். அந்த மாதிரி ஒரு தேவை இருந்தது. கடந்த காலத்தில் வந்து அந்த மாதிரி தான் போவாங்க. ஏதாவது விடுமுறை தினம் வந்துச்சா அந்த பக்கம் போகிறது, அந்த பக்கம் போகிறது. காடுகளில் நிறைய குட்டை தக்காளி இருக்கும், கோவைப்பழம் இருக்கும், சப்பாத்தி களி பழம் இருக்கும், பறித்து சாப்பிடுவோம். இப்படி ஒரு அனுபவங்கள் இது இந்த காலத்தில் காணாமல் போச்சு.